Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டாவது வசனம். எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இன்றைக்கு அநேக காரியங்களை நம்மை சுற்றிலும் பார்க்கிற பொழுது, ஐயோ இது போதுமே, இந்த போதும் நமக்கு என்று சொல்லுகிற அளவுக்கு காரியங்கள் நம்மை சுற்றி நிற்கிறதாய் இருக்கிறது. ஐயோ நம்ம தனியா நம்மளை தனியா விட்டுட்டா போதும் என்று சொல்லுகிற அந்த நிலைமையிலே இருக்கிறது. காரணம், நம்முடைய கண்ணிற்கு முன்பாகவும் நம்முடைய பார்வையிலும் அநேக விதமான தேவையற்ற சம்பவங்களே நடந்து கொண்டிருக்கிறது. ஐயோ எங்கன்னா கொஞ்சம் தூரமா போயிட்டா நல்லா இருக்குமே என்கிறதை போல என்ன தோன்றுகிறது, சொல்வதற்கு வார்த்தைகள் எழும்புகிறது. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் நாம் தேவனுடைய கிருபையை சார்ந்து கொண்டிருக்க வேண்டும். Major in the grace of God. கிருபையை சார்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு இதுவரைக்கும் என்னென்ன கிருபைகளை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது கடந்த நாட்களிலே, இந்த மாதங்களிலே. இப்ப மூன்றாவது மாதத்திலே நாம் இருக்கிறோம். எத்தனை ஆசீர்வாதங்களை நீங்க பார்த்திருக்கிறீங்க? நம்ம அவைகளெல்லாம் அந்த இரக்கத்தை தயவை நீங்கள் நினைத்து பார்த்தால் நாமளே நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடும், அம்மா ஏசப்பா எனக்கு தயவு பண்ணியிருக்கிறார், என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்து விடுவோம். அதே தான் தெசலோனிக்க சபைக்கு எழுதின பொழுது அவர் சொன்னார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க, அதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம பார்க்கிறோம். எப்போதுமே ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? கஷ்டமா இருக்கிற பொழுது, நெருக்கடி வருகிற பொழுது, ஒரு தீமை நடக்கிற பொழுது ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? வேதம் சொல்லுகிறது, you are called to be children and to bring praises to that holy name. இந்த பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரிக்கும்படியாகவே தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். என்ன நடந்தாலும் சரி, மனதார அப்பாவுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தாவீது சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றில் அப்படித்தான் சொன்னார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஒருவேளை அதில் ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குது. என்ன நடந்தாலும் நான் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருப்பேன், துதித்து கொண்டே இருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் துதித்து துதித்து எத்தனை ஆசீர்வாதம், எத்தனை மேன்மை, எத்தனை ஆவிக்குரிய வெளிப்பாடுகள், ரகசியங்களை தேவனுக்கிட்டவே நெருங்கி நடக்க ஆரம்பித்தாரே. அந்த துதி ஸ்தோத்திரத்தில் ஏதோ ரகசியம் இருக்கிறது. எரிகோ கோட்டை எப்படி விழுந்தது யோசித்து பாருங்கள். துதி ஸ்தோத்திரத்தினால் அல்லவா? அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்ப தேவன் சொல்றாரு, எப்பொழுதுமே நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஒரு நிலைமைக்கு வர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, தாழ்ந்தாலும் உயர்ந்தாலும், நீங்கள் செல்வமாயிருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். அந்த ஸ்தோத்திரம் நீங்க தாழ்ந்து போயிருந்தா உங்களை உயர்த்தி கொண்டு வர, நீங்கள் உயர்வில் இருந்தா இன்னும் மேன்மைக்கு உங்களை கொண்டு போகும். அல்லேலூயா. காரணம், நீங்கள் துதிக்கிற பொழுது அந்த தூயாதி தூயவர் துதியிலே வாசம் பண்ண வந்து விடுகிறார். அல்லேலூயா. அப்படி நாம உயர்த்தப்படுவதாக. ஒரு முறை ஒரு ஒரு பிள்ளைனுடைய சைக்கிள் காணாம போயிருச்சான். அப்ப அந்த பெண்ணு அவங்க அப்பா கிட்ட இந்த சம்பவத்தை சொல்றா. அப்பா கிட்ட சொல்லி, அப்பா ஒரு ஒரு பேட் நியூஸ் அப்பா. என்னன்னு சொன்னா, நம்ம ஸ்ட்ரீட்ல, நம்ம தெருவில், இந்த ஏரியாவிலலாம் எவ்வளோ சைக்கிள் இருந்து கூட ஏன் சைக்கிளை திருடிட்டு போயிட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லி அவ சொன்னாலாம். அதை ஒரு பெருசா, அதை ஒரு நெகட்டிவா சொல்லல. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதுலயும் கூட தேவனை துதிக்கத்தக்க ஒரு மனநிலைமை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாமும் கூட பிரச்சனைகள் வருகிற பொழுது, when you are down in your emotions and feelings, எனக்கு மனசே சரியில்லை, ஒரு மாதிரி இருக்குது, அப்ப கூட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். காரணம், அவர் உயிரோடு இருக்கிறார். நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஒரு ஸ்தோத்திரம் பத்து ஸ்தோத்திரத்தில் அந்த நிலைமையே மாறும். மனதார விசுவாசித்து ஸ்தோத்திரம் பண்ணணும், சும்மா ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாது. நீங்கள் விசுவாசித்து ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்கள், துதியுங்கள் எப்பொழுதும். அது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்த மாதிரி தேவனை துதிக்க ஆரம்பிங்க. நிறைய பேருக்கு என்ன, எனக்கு ஒன்றும் நல்லது நடந்திருந்தா ஸ்தோத்திரம் பண்ணலாம். நீங்க ஒவ்வொரு நாளை புதுசா கண் விழித்து பாக்குறீங்களே, அதே அப்பா கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கிருபை தானே. அதுக்கே எவ்வளோ ஸ்தோத்திரம் பண்ண வேண்டியது இருக்கிறது. ஒரு பேப்பர் எடுத்து உட்கார்ந்து எழுதி பாருங்க, எத்தனை நன்மை பண்ணியிருக்கிறார், எத்தனை நன்மை இருந்தா ஸ்தோத்திரம் பண்ணலான்னு. கண்டிப்பா நீங்க பார்க்க போனீங்கன்னா அந்த லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். தேவன் செய்த நன்மைகள், இரக்கங்கள். நாம் அவரை மறந்திருந்தாலும் அவர் நம்ம மறக்கல. நாம தேவனுடைய நாமத்தை சொல்லி நன்மை செய்யாதிருந்திருந்தால் அவர் நமக்கு நன்மையை தான் செய்து கொண்டே இருக்கிறார். நீ ஒருவேளை ஆசீர்வாதம் வராது நீ நினைச்சிருந்தாலும் உன்னை ஆசீர்வதிச்சு தான் இருக்கிறார் ஏசப்பா. காரணம் அது அவருடைய குணம். அதனால் அருமையான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருங்கள், துதித்து கொண்டே இருங்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, மனதார சந்தோஷமா ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், I praise you Jesus, I praise the glorious name of God சொல்லிட்டே இருங்க. கோடி கோடி ஸ்தோத்திராப்பா, உங்களுக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திராப்பா, நம்முடைய பிள்ளைப்பா, உங்களை துதிப்பேன்ப்பா, என்ன சூழ்நிலை இருந்தாலும் உங்களை ஸ்தோத்திரம் பண்ணுவாப்பான்னு துதிச்சு பாருங்க. என்ன அற்புதம் நடக்குது பாருங்க. அந்த ஸ்தோத்திரம் நாளையே மாற்றிவிடும், அந்த நேரத்தையே மாற்றிவிடும். அங்க இருக்கிற பேடு சிச்சுவேஷன்ஸே அது மாற்றும், உங்க பேடு மூடு அது மாற்றும். அதனால ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், துதித்து கொண்டே இருங்கள். எரிகோ மதில் விழுந்ததை போல உங்களுடைய எதிர் எரிகோ மதில்களும் விழும், நீங்கள் ஜெயிப்பீர்கள். நம்ம செபிக்கலாமா? துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற எங்கள் பரலோக பிதாவே, நாங்கள் துதிக்கிற பொழுது நீர் அங்கே வந்து விடுகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்விலே பல சவால்கள், தாழ்வுகள், உயர்வுகள், ஆண்டவரே வறுமைகள், நன்மைகள் எல்லாம் வந்தாலும் நாங்கள் உம்மை துதிக்கத்தக்க அந்த நாவுகள் உடையவர்களாய் எங்களை மாற்றம், உம்மை துதிக்கத்தக்க சிந்தை உடையவர்களாய் எங்களை மாற்றம். எப்பொழுதும் சந்தோஷமாய் இடைவிடாமல் எல்லாவற்றிலும் எல்லாவற்றுக்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிற அந்த கிருபை இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. உடைய ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துங்க ராஜா. இந்த பிள்ளைகள் உடைய வாழ்விலே உடைய நாவுகளிலிருந்து உடைய மனதின் சிந்தையிலிருந்து ஸ்தோத்திர பலியை பிசாசு எடுக்க நினைக்கிற எல்லா தந்திரங்களை உடைக்கிற ராஜா. நாங்கள் துதிக்க பிறந்தவர்கள். துதியினாலே சிறைச்சாலையின் கதவுகள் உடையுமே, திறக்குமே. எங்க வாழ்க்கையில் அப்படி நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை துதிக்கிறவர்களாய் நீர் அபிஷேகம் பண்ணும், உயர்த்தி மகிழ்வீராக ராஜா. உடைய பரிசுத்தமான நாமத்துக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.